மழை மழை மழை. மனிதா நாம் ஏன் செய்கிறோம் பிழை பிழை பிழை? வரும்போது விட்டுவிட்டு இல்லாத போது அழுகிறோம் கண்ணீர் விட்டு விட்டு. அனைவருக்கும் ஒரு கவிதையை ஒரு சிந்தனையாக கொடுத்துவிட்டு நான் நுழைகிறேன் இன்றைய திருக்குறளில். இன்றைய திருக்குறள் என்னவென்றால், அறத்துப்பாலிலே பாயிரவியல் கடவுள் வாழ்த்து அதிகாரத்தை நம்ம பார்த்துட்டோம். இது இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு. அதில் இருக்கின்ற பன்னிரெண்டாவது குற குறள் இதோ உங்களுக்காக. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூ மழை. இந்த குறளில் இந்த ஒரு சொல்லானது மீண்டும் மீண்டும் வந்திருக்கு. அதாவது துப்பார்க்கு துப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் ஒரே சொல் மீண்டும் மீண்டும் வந்திருக்கு, ஆனால் பொருள் வேற வேற. இதில் என்ன அணி வந்திருக்குன்னா சொல் பின் வரும் நிலை அணி. சொல்லு தான் அதே சொல்லு மீண்டும் மீண்டும் வரும், ஆனால் பொருள் வேற வேற. என்னென்ன வேற பார்க்கலாமா? துப்பார்க்கு யார் அப்படின்னா உணவு உண்பவருக்கு. துப்பாயே அப்படின்னா நம்மளாம் கீரை ஆய்வோம் இல்லையா, கீரை என்ன பண்ணுவோம், வீணாக போன கீரைலாம் நம்ம எடுத்து போட்டு நல்ல கீரை வச்சுப்போம். அதுபோல் உண்பவருக்கு நல்ல உணவு, இந்த துப்பாயனா உணவு என்ற பொருள் வருது, துப்பார்க்குன்னா உண்பவருக்குன்னு ஒரு பொருள் வருது. அப்போ துப்பார்க்கு துப்பாய, துப்பாக்கினா உணவாக்கி. இந்த மழை என்ன செய்யுது தெரியுங்களா? உணவு உண்பவருக்கு நல்ல உணவினை உருவாக்கி, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூ மழை. மீண்டும் துப்பார்க்குன்னா உணவு உண்பவருக்கு நல்ல மழையை தருகிறது, குடிநீர் நீராகவும் இருக்கிறது. அதாவது மழை என்ன செய்யுது அப்படின்னா நல்ல உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வது மட்டுமல்லாமல் மனிதனுக்கு உயிர் காக்கும் அருமருந்தாக இருக்கின்றது. எவ்வாறு? தாகம் இருக்கும்போது அது குடிநீராகவும் இருக்கிறது. மழை என்பது நமக்கு உடலுக்கு வலிமை தரக்கூடிய நல்ல உணவினை தயாரித்து த தருகிறது. முக்கியமான காரணமாக அமைகிறது. விவசாயத்துக்கு அடிப்படை நீர் தான் இல்லையா, மழை நீர் தான். அப்போ நல் உணவுகளை உற்பத்தி செய்வதற்கும் ஒரு மனிதனுக்கு குடிநீராகவும் இருப்பது மழை. அப்படிப்பட்ட மழையை நம்ம என்ன செய்யணும், எப்படி பாதுகாக்கணும்? அமிர்தம் அதுபோல் நம்ம பாதுகாக்க வேண்டும். வரும்போது சேகரிக்க வேண்டும், இல்லாத போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, கடினப்படக்கூடாது. அப்போ இருக்கும்போதே நம்ம அதை சரியான முறையில் சேமித்து பயன்படுத்த வேண்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.